வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூர் பகுதியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அதாவது நியரஸ்ட்டாக ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும். அந்த ப்ராப்பர்ட்டியில் நாமளும் குடியிருந்துட்டு வாடகைக்கும் விடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கோ, இல்லை ரெண்டையுமே வாடகைக்கு விடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களுக்கோ ஏற்ற ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட். இது கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், அதே மாதிரி மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், அந்த மாதிரி 2 போர்ஷனாக இருக்குது. இந்த 2 போர்ஷனையுமே வாடகைக்கு விடலாம், இல்லை கீழே அந்த 2 பெட்ரூம் இருக்கிறதுல நம்ம இருக்கலாம். ஏன்னா இந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் இருக்குது, CAR parking இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இந்த டோட்டல் வீடே வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோடைய அளவு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட். 2.75 சென்ட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 20 அடிக்கு 60 அடி அப்படின்னு ஒரு நீளமான வாக்கில் இருக்கும். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 30க்கு 40 அப்படின்னு கரெக்டாக ஸ்கொயராக இருக்குது. 30 அடி ரோடு பேஸ் வரும்போது நம்ம வண்டி வாகனம் நிறுத்துறக்கோ இல்லை வீடு அமைப்பாக கட்டுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கரட்டாங்காடு தாராபுரம் ரோட்டில் கரட்டாங்காட்டிலேருந்து பக்கமாகவே இருக்குது. இல்லை அடுத்தது புதூர் பிரிவுலேருந்து வந்தாலும் வந்துடலாம். இந்த இடத்துக்கு அந்த மாதிரி 2 பக்கத்துலேருந்து வந்தாலும் பக்கமாக இருக்கும். இதில் 2 EB line இருக்குது, 2 வாட்டர் லைன் இருக்குது, எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் 1778.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.